ஹாய், ஒரு சின்ன பதிவு. எல்லாருக்குமே ஒரு அழகான ஒரு மெமரிஸ் இருக்குங்க. அந்த மாதிரி இது என்னோட மெமரிஸ்ன்னு சொல்கிறதுக்கு மேலே என்னோட ஒசுருங்க. என்ன அப்படின்னா, நிறைய பேர் ரீசெண்ட் டேஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா நீங்கள் வந்து சசின்னு ஒரு டாலர் செயின் போட்டிருந்தீங்கல்ல, அது எங்கே, அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அது ஏன் கலட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. யாருங்க சொன்னா கழட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, நான் அதை வந்து எங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தாலி செயினில் வந்துட்டு நான் அதை வச்சிருக்கேன். அவங்க எல்லாருமே நீ என்ன லூஸா பைத்தியம் மாதிரி தாலி செயினில் போயிட்டு அதை அசிங்கமாக போட்டிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்படின்னா என் ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எனக்காக வாங்கி கொடுத்தது. ஃபஸ்ட் டைம் அவர் எனக்கு கழுத்தில் போட்டு விடும்போது அது எனக்கு நார்மல் ஒரு செயினாக தெரியலைங்க, அதுதான் என்னோட தாலியாக தெரிஞ்சுது. ஸோ ஏன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த செயினை வந்து நான் கழட்டி கழட்டி மாட்டுவேன் இந்த சாரிக்கு மேட்சிங்காக போடுறதுனால. பட் இதில் மாட்டிட்டோம் அப்படின்னா எப்பயுமே கழட்ட மாட்டோம். ஏன்னா நான் தாலி செயின்லாம் வந்துட்டு கழட்டிலாம் வைக்க மாட்டேன். ஸோ அதனால இந்த டாலர் வந்து என்னோட செயின்லேயே போட்டிருக்கேன். இது எப்பயுமே என் கூட இருக்கும். ஸோ ஏன்னா இது வந்துட்டு என் உசுருக்கும் மேலே. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அழகான மெமரிஸ் இருக்கும் இல்லையா, அதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.